வச்சாங்க. நான் உங்களுக்காக என்ன பண்ணேன், இன்னைக்கு உட்கார்ந்து அவங்க பேசுனதை அப்படியே எழுதி எடுத்துட்டு வந்தேன். பிஜேங்கிற ஒரு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்காரங்களை பத்தி சொல்றார். அவர் வெளியே போயிட்டாரா இல்லையா? அதுக்கப்புறம் அவர் அவங்கள பத்தி சொல்றார். கோவை ரஹமத்துல்லாவை பத்தி சொல்றார். கோவை ரஹமத்துல்லா ஒரு அயோக்கியர். இதை நான் சொல்லல, யார் சொல்றது? ஆமா, நான் திருப்பி திருப்பி பேரை சொல்ல விரும்பல, நீங்க ஞாபகத்தில் வச்சுங்க. இதெல்லாம் வீடியோ இருக்கு. கோவை ரஹமத்துல்லா ஒரு அயோக்கியர். அனாதை முதியோர் ஜகாத்து பண அவர்களுக்கு சொந்தமான ஜகாத்து பணத்தை மோசடி செய்த கும்பலில் ஒருவர். அப்படின்னா மோசடி செய்த கும்பல் எது? அது நீங்க சொல்லிக்கங்க. மோசடி செய்த கும்பலில் ஒருவர். மார்க்கம் அனுமதிக்காத வகையில் பணம் வசூல் செய்யும் பணப்பேய். யார் சொல்லல? நம்ம சொல்லல, அவர் சொன்னது. பாருங்க, பாலியல் மற்றும் பொருளாதார குற்றவாளி கும்பலில் ஒருவர். அவர் ரொம்ப தெளிவா பேசுறாரு. அவர் என்ன பண்ணல, ஒரு ஆளை மட்டும் குறை சொல்லல, ஒரு ஆளை மட்டும் குறை சொல்லல, பாலியல் மற்றும் பொருளாதார குற்றவாளி கும்பலில் ஒருவர். அப்ப இந்த கும்பலே எந்த கும்பல் தான்? பாலியல் கும்பல் தான். யார் சொல்றார் பாருங்க, பாலியல் குற்றவாளி அவர் சொல்றார். அதுக்கப்புறம் சுய ஆதாயத்திற்காகவும் இயக்க ஆதாயத்திற்காகவும் குர்ஆன் ஹதீஸை வளைப்பவர், வஹி மட்டுமே மார்க்கம் என்ற கொள்கையிலிருந்து தடம் புரண்டவர், அல்லாவின் பெயரால் துணிந்து சத்தியமிட்டு பொய் சொல்பவர், ஹதீசுகளை இட்டு கட்டி வஹியில் கைச்சரக்கை காட்டும் கும்பலில் ஒருவர். எல்லாத்தையுமே கும்பலில் ஒருவர். புயல் நிவாரண நிதியில் ஊழை ஊழல் செய்த கும்பலில் ஒருவர். புயல் யாரெல்லாம் நிவாரணம் கொடுக்கிறானோ அவன் எல்லாம் யோசிக்கணும். புயல் நிவாரண புயல் நிவாரண நிதியில் ஊழல் செய்த கும்பலில் ஒருவர். ஆதாரங்களை செட்டப் செய்து உருவாக்குபவர். ஆதாரங்களை செட்டப் செய்து உருவாக்குபவர். ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் துரோகம் செய்யும் கும்பலில் ஒருவர். பொய்யான ஃபத்வாக்களை கொடுத்து மக்களை வழிகெடுப்போரில் முதன்மையானவர். இது நம்ம கவனிக்கணும். பொய்யான ஃபத்வாக்கள், பொய்யான மார்க்க தீர்ப்புகள் கொடுத்து மக்களை வழிகெடுப்பவரில் ஒருவர். தனிநபர்களுக்கும் பிற இயக்கத்தினருக்கும் சொந்தமான சொத்துக்களை அபகரிக்கும் கூட்டத்தில் ஒருவர். அல்லாவின் பள்ளிவாசலை பூட்டி மக்களை தொலைவிடாமல் கெடுக்கும் கும்பலில் ஒருவர். பொய் வழக்கு மூலம் மக்கள் சொத்துக்களை பாலடித்து அபகரிக்க முயலும் கும்பலில் ஒருவர். அருவருக்கத்தக்க பேச்சுக்களால் முஸ்லிம்களின் கண்ணியத்தை பொது வழியில் குலைப்பவர். இன்னும் நிறைய இருக்கு. இது போதுமல்ல நமக்கு. இது யார் சொன்னது? அவங்கள ஒருத்தர் ஒருத்தரை பத்தி சொல்லி இவர் மார்க்கம் சொல்ல தகுதி இல்லாதவர்னு சொன்னது. சரி, திருப்பி அவங்க சொல்லணுமா இல்லையா? அவங்க அவங்க அடுத்து திருப்பி சொல்றாங்க பாரு. அவங்க சொல்றது, பிஜே என்பவர் மதகுரு போர்வையில் பிறரின் மனைவியிடத்தில் கள்ள உறவு வைத்தவர்.
ஒண்ணு, நம்ம இதெல்லாம் பள்ளிவாசல் சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு, ஆனா இதெல்லாம் வருது. நான் இதெல்லாம் சொல்ற ஒரு காரணத்துக்காகத்தான் சொல்றேன், கேளுங்க. பல பெண்களை விபச்சாரத்திற்கு அழைத்தவர். இங்கு தாய்மார்கள் பலர் இருக்கலாம், அவர்கள் சாதாரணமாக இயக்கங்களை நிலைக்கலாம், கூப்பிடுகிறார்களே போய் வரலாம் என்ற அந்த பெண்கள் போகலாம். ஆனால் அவர்கள் யார் என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கக்கூடாதல்லவா? அவங்கள பத்தி அவங்களே சொல்லிக்கிற செய்தி. அவர் சொல்றார், பல பெண்களை விபச்சாரத்திற்கு அழைத்தவர், இதில் வசமாக பிடிபட்ட ஷைத்தான். அவரே இதில் வசமாக பிடிபட்ட ஷைத்தான், விசாரணைக்கு வராமல் தொடை நடுங்கி இருப்பவர். இன்னொன்னு கவனிங்க, நோன்பு பெருநாள் தொழுகைக்கு கூட வராத பாவி. நோன்பு பெருநாள் தொழுகைக்கு கூட வராத பாவி ஆவார். முஸ்லிம் அறிஞர்களை பற்றிய கண்ணியத்தை சீர்குலைத்தவர். மகரமான பெண்களுடன் உறவு வைத்துக் கொண்டவர். என்ன அர்த்தம் இதுக்கு? மகரமான பெண்களுடன் உறவு வைத்துக் கொண்டவர்னா அதுக்கு என்ன அர்த்தம்? யாரை கல்யாணம் பண்ணக்கூடாதோ அவங்க கிட்டேயே உறவு வச்சுக்கிட்டாருன்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் அவங்க சொன்ன வார்த்தை, எதுவும் நான் சொன்னதல்ல. அனாதைகள், ஜகாத் அவர்கள் ஆகியோருடைய பணத்தை திருடிய பாதகர், அல்லாவின் மீது துளியும் அச்சமின்றி பொய்யுரைப்பவர், தனது குறையை மறைப்பதற்காக உத்தம நபியை களங்கப்படுத்தியவர். தனது பொய்யை மறைப்பதற்காக உத்தம நபியை களங்கப்படுத்தியவர். நபியை இழிவுபடுத்தியதில் காவி கல்யாணராமனை விட கொடியவர். தன்னை காத்துக்கொள்ள துணிந்து பொய் துணிந்து பொய்யாக ஆதாரங்களை தருபவர். முஸ்லிம் இளைஞர்களை மூளை செலவை செய்து இன்று வரை தீவிரவாதியாக ஆக்க துடிக்கும் பயங்கரவாதி. இளைஞர்களை காட்டிக் கொடுக்கும் சமுதாய துரோகி. பொய்யான ஃபத்வாக்களை கொடுத்து மக்களை வழிகெடுக்கும் வழிகேடர். இது யார் சொன்னதல்ல, நம்ம சொன்னதில்லை. நம்ம யாரும் இவங்களை பத்தி இவ்வளவு மோசமா பேசல. யார் பேசிக்கிட்டா? அவங்களே பேசிக்கிட்டாங்க. இயக்க அமைப்புகள் அத்தனையுமே ஒருத்தர் ஒருத்தர் பேசுனதுக்கு அளவே இல்லை. இப்படி எல்லாம் பேசி அவங்க என்ன ஆகிக்கிட்டாங்க? ஒரு செட்டில்டு ஆயிட்டாங்க. ஒரு செட்டில் ஆயிட்டாங்களா இல்லையா? இதுக்கும் மேல அந்த கும்பல்ல ஒரு ஆள் இருக்கிறான்னா அவன் மானங்கெட்டவன் அர்த்தம் இல்லையா? இத்தனை பேச்சுக்கும் மேல அவர்களுடைய தலைவர்கள் மீது, அவர்களுடைய வழிகாட்டிகள் மீது, அவர்களுக்காக மார்க்கம் சொல்லுகிறவர்கள் மீது இவ்வளவு பேச்சுக்கள் வந்த பிறகும் அவங்க பின்னால இயக்கம் என்கிற ஒற்றை காரணத்திற்காக பின்னால் செல்லுகிற யாருமே இப்படித்தானே சொல்லணும், இப்படித்தானே சொல்லணும். அல்லாஹ் குர்ஆன்ல சில